அமரர் நடிகர் திலகம் செவாலியே பத்மஸ்ரீ சிவாஜி கணேசன் அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி அவருடைய திருவுருவ படத்திற்கும் திருவுருவ சிலைக்கும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்தும் மலர் அஞ்சலி செலுத்தியும் அவருடைய வணக்கத்தை தெரிவித்துள்ளோம், அஞ்சலியை செலுத்தியுள்ளோம். நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் அமரர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய வலதுகரமாக நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து தன்னுடைய சிவாஜி ரசிகர் மன்றங்கள் மூலமாக காங்கிரஸ் கட்சியை தமிழ்நாட்டிலே வளர்த்த பெருமைக்குரிய காங்கிரஸ் தலைவர்களிலே ஒருவர். உலகில் இருக்கும் ஒப்பற்ற நடிகர்களில் முதன்மையானவராக தன்னுடைய நடிப்பாற்றலால் மக்களுடைய இதயம் கவர்ந்தவர். திரையுலகில் அவர் காலத்திலும் சரி, இப்போதும் சரி, இனி எப்போதும் சரி, யார் அரிதாரம் பூசினாலும் நடிக்க வந்தாலும் நடிகர் சிவாஜி கணேசன் அவருடைய தாக்கமோ பாதிப்போ இல்லாமல் எந்த நடிகரும் நடிக்க முடியாது. அந்த அளவிற்கு நடிப்பு சுரங்கமாக, நடிப்பு பல்கலைக்கழகமாக திகழ்ந்தவர். உதாரண புருஷராக, கலைத்தாயின் தவ புதல்வராக திகழ்ந்தவர் அருமையண்ண நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். அன்னை இந்திரா காந்தி அம்மையார், தலைவர் ராஜீவ் காந்தி ஆகியோரின் அன்புக்கு பாத்திரமாக திகழ்ந்தவர். உலகம் முழுதும் வாழுகிற தமிழ் மக்களுடைய இதயங்களிலே தனக்கென ஒரு இடத்தை பெற்று சிம்மாசனமிட்டு மக்களின் நினைவிலே எப்போதும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒப்பற்ற கலைஞர், ஒப்பற்ற நடிகர், சிறந்த மனிதர், நல்ல பண்பாளர், அடுத்தவர்களுக்கு தெரியாமல் நிறைய உதவிகளை தாராளமாக செய்தவர்.
அன்னாரின் பிறந்த நாளில் அண்ணன் சிவாஜி கணேசன் அவருடைய புகழ் என்றென்றும் நிலைத்திருக்க பிரார்த்திக்கிறோம், வாழ்த்துகிறோம். காங்கிரஸ் வரலாற்றில் சிவாஜி அவர்களுக்கு தனி வரலாறு உண்டு, தனி அத்தியாயம் உண்டு. நான் அமைச்சராக இருந்தபோது அண்ணன் நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு தபால் கவர் வெளியிட்டு அவருடைய குடும்பத்தாரோடு சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தினோம். உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் ஏராளமான பதக்கங்களை, ஏராளமான பாராட்டுக்களை, ஏராளமான பட்டங்களை பெற்றவர், மக்களின் இதயம் கவர்ந்தவர். அன்னாரின் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்க பிரார்த்திப்போம். நடிகர் திலகம் அருமை அண்ணன் சிவாஜி கணேசன் அவருடைய புகழ் வாழ்க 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 என வாழ்த்துவோம்.
சார், பாஜக வந்து எம்பிக்கள் குழு, அந்த கரூர் விவகாரத்தில் எம்பிக்கள் குழு அமைச்சிருக்காங்க. இந்த நிலையில காங்கிரஸ் கட்சி ஒரு குழு அமைத்து விசாரிக்க வேண்டும்னு திருமாவளவன் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. அப்பொழுதுதான் உண்மை நிலை வெளிவரும், பாஜகவுடைய வேலைகள் தடைபடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
யார் சொல்லியிருக்கா?
திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் கட்சி ஒரு குழு அமைத்து விசாரிக்கணும் அப்படின்னு.
இல்லை, அவருடைய யோசனையை சகோதரர் திருமாவளவன் சொல்லியிருக்கிறார். யோசனை சொல்கிறதில் ஒன்றும் தவறு கிடையாது. அவருடைய யோசனையை வரவேற்போம். ஆனால் அதே நேரத்தில் அங்கே எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி ஜோதிமணி அவர்கள் நிகழ்ச்சி நடந்த உடனே கேள்விப்பட்டு இரவோடு இரவாக சென்று மக்களோடு மக்களாக பாதிக்கப்பட்ட மக்களோடும் மருத்துவமனையிலே பாதிக்கப்பட்டிருப்பவர்களோடும் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார். செய்தி அறிந்த உடனே தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் சகோதரர் செல்வ பெருந்தகையும் உடனே அங்கே சென்று வேண்டிய உதவிகளை செய்திருக்கிறார். தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய அனுமதியோடு 1 கோடி ரூபாய் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் நிவாரணம் காங்கிரஸ் சார்பிலே வழங்க முதலிலேயே அதற்கான அனுமதியை தந்தார், உத்தரவிட்டார். அதற்கு பின்னாலே அதை ஒட்டி திரு கிரீஷ் சோடங்கர் அவர்களும் தொடர்ந்து சென்று அங்கே பார்த்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறினார். மருத்துவமனை இருந்தவர்களுக்கு நல்ல சிகிச்சை அளிக்க நடவடிக்கை மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அமைப்பு பொதுச் செயலாளர் திரு வேணுகோபால் அவர்கள் நேற்றைக்கு அங்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்து மருத்துவமனையில் இருப்பவர்களையும் பார்த்து உரிய மேல் நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டு சென்றிருக்கிறார்.
முதலமைச்சர் உடனடியாக அங்கே விரைந்து தன்னுடைய அமைச்சரவை சகாக்களோடு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். நாளை இந்த அமைச்சர்கள் அங்கேயே தங்கி வேண்டிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தவிர நீதி விசாரணை ஒன்றும் போடப்பட்டிருக்கிறது. எனவே இவர்களுடைய அறிக்கைகளெல்லாம் வரட்டும். காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே குழு போட்டுத்தான் அங்கே போய் விசாரணை நடத்த வேண்டும் என்பதற்கு பதிலாக ஏற்கனவே ஒரு குழு இயங்கிக் கொண்டு தான் இருக்கிறது. மாநில தலைவர் அங்கேயே தங்கியிருக்கிறார். நான் சொன்ன மாதிரி அகில இந்திய பொதுச் செயலாளர், தமிழ்நாடு இன்சார்ஜ் பொதுச் செயலாளர், லோக்கல் எம்பி ஜோதிமணி அவர்கள், பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிற கட்சியினுடைய தலைவர்கள், நிர்வாகிகள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், இப்படி பலரும் அங்கே இருந்து நிவாரணப் பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஆன் the ஸ்பாட்டில் இந்த பிரச்சனைகள் முடிஞ்ச பிறகு போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்டு பாடிகள்லாம் அவர்களுடைய ஊர்களுக்கு அனுப்பப்பட்டு விட்டது. மருத்துவமனையில் இருந்தவர்களும் பெரும்பாலானவர்கள் அங்கிருந்து அவர்களுடைய ஊர்களுக்கு சென்று விட்டார்கள். இன்னும் ஒரு 6-7 பேர் தான் மீதம் மருத்துவமனையில் இருப்பதாக தகவல். இந்த நிலையில் இறந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு ஆறுதலும், குடும்பத்தில் யாராவது மீதம் இருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பும், குடும்பத்தில் இறந்தவர்களை நம்பி வாழ்ந்த அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு உதவியும் நிவாரணம்.